வள்ளியை தேடி முருகன் வந்த மலை தான் வள்ளிமலை. இந்த மலையில தான் வள்ளி பிறந்தது, வளர்ந்தது, காதலித்தது, திருமணம் பண்ணது எல்லாமே இந்த வள்ளிமலையில. சூரிய ஒளியே படாத ஒரு தீர்த்த குளம் இருக்கு இங்க. ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையான சமண சமயத்தை சேர்ந்த இருபத்தி மூணாவது தீர்த்தக்காரர் பார்சுநாதரோட சிலையும் கல்வெட்டும் படுக்கைகளும் இது எல்லாத்தையும் இங்கே நம்ம பார்க்க முடியும். ஹலோ வணக்கம், நமஸ்தே, நான் உங்கள் விஜய். இது மாதிரி டிராவல் அண்ட் டெம்பிள் கண்டென்ட்டை பற்றி தெரிஞ்சுங்கன்னா Travel Vijay வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்காங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? வள்ளியை தேடி முருகன் வந்த இடம் தான் இந்த வள்ளிமலைன்னு சொல்லலாம். இந்த வள்ளிமலையோட வரலாறு, History இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு வந்து ரெண்டு ரெண்டு கோயில் இருக்குது. இங்கே சுப்பிரமணிய சுவாமி முருகர் கோவில் இங்கே ஒன்று இருக்குது, மேலே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது. இப்போ நம்ம இங்கே இருக்கிற கோவிலோட நுழைவாயில தான் நம்ம தூரம் போகிறோம். அங்கே அழகான ஒரு பெரிய கோபுரம் ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் முருகரும் வள்ளி மயில் மேலே உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. பக்கத்தில் அங்கே இருக்கிற சீடர்கள் எல்லாமே அதோட சிலை எல்லாமே இருக்குது. உள்ளே இருக்கிற நம்ம கோயிலை பார்த்துட்டு வெளியே வரும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குது உள்ளே இருக்கிற முருகர். அதுக்கப்புறம் முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம பார்க்குறோங்கள மிகப்பெரிய ஒரு மணியும் அது பின்னாடி கோபுரமும் இருக்குது. இதுக்கு நம்ம லெஃப்ட் சைடில் ஒரு வழி இருக்குது. அந்த வழியே போனாங்கன்னா ஒரு படிக்கட்டு இருக்கும். படிக்கட்டு வழியே ஏறி போனால் மலைக்குன்று மேலே இருக்கிற முருகப்பெருமானை நம்ம தரிசிக்க போகும்போது மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குது. அவ்வளோ அழகான ஒரு தீர்த்த குளம்னு சொல்லலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு தீர்த்த குளத்தை நம்ம பார்க்குறோம். இங்கே பச்சை பசேன்னு நடுவில் மிகப்பெரிய ஒரு தீர்த்த குளம் அந்த காலத்தில் உருவாக்கியிருக்காங்க. இதை எல்லாத்தையும் உள்ள சுத்திகரிப்பாக பார்த்துக்கிறாங்க இங்கே இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் தூரம் நம்ம படிக்கட்டு ஏறி போகும்போது இங்கே ஒரு அடிவாரத்தில் ஒரு கோவில் இருக்குது. இதுதான் பனை ஏறத்துக்கு முன்னாடி ஒரு அடிவாரத்தை நம்ம இங்கே இருக்கிற கோயில் உள்ளே இருக்கிற முருகனை வந்து நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற போகலாம். இங்கே இருக்கிற நம்ம ஃபோட்டோ எல்லாமே பார்க்குறோங்கள, முருகர் வந்து வள்ளி வந்து இங்கே வாழ்ந்த இடம், பிறந்தது, வாழ்ந்தது, இது எல்லாத்தையும் ஒரு வரலாறாக நம்ம ஃபோட்டோவில் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து படித்து பார்த்துட்டு நீங்கள் மலை உச்சிக்கு போகலாம். அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. இங்கே யானை காட்சி இது எல்லாமே நான் பார்க்குறேங்களா, இது வரலாறு எல்லாத்தையும் நம்ம பின்னாடி சொல்ல போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் மலைக்கோவிலுக்கு செல்லும் வழின்னு ஒரு போட்டிருக்காங்க. நம்ம ரைட் சைடில் இங்கே அழகான ஒரு மயில், இது வேல், இது எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்துட்டு நம்ம அடிவாரத்தில் முருகப்பெருமானோட வரைபடம் எல்லாமே இருக்குது பாருங்கள். எவ்வளோ அற்புதம், சின்ன சின்ன கோபுரம், அதோட தூண்கள் எல்லாமே பார்க்குறோங்களா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு ரைட் சைடில் ஒரு ஃபஸ்ட்டு நம்ம தரிசனம் பண்ணுறது கணபதி. ஏன் கணபதி நம்ம தரிசனம் பண்ணுறாங்கன்ட்டு பின்னாடி சொல்கிறேன். இங்கே கணபதி எப்படின்னு அதிகம் ஃபேமஸ்னால் இந்த கோவிலில் இந்த கோவிலில் மலை ஏறும்போது ரெண்டா பக்கமும் அவ்வளோ பச்சை பசேன்னு ஒரு நானூற்றி ஐம்பத்தி நாலு படிக்கட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம எண்ணி பார்க்கல, பட் அவ்வளோ இருக்கணும். ஏன்னா ரொம்ப செங்குத்தான ஒரு மலையில் அழகான கற் கற்களை வச்சு இது மாதிரி செதுக்கி இது மாதிரி வச்சுருக்காங்க. நம்ம வழித்தடம் அவ்வளோ அற்புதமாக இருக்குது. வள்ளிமலையோட நம்ம வரலாறை பார்க்கமா, வள்ளி வந்து ஒரு மான் வயிற்றுலேருந்து பிறக்கிறாங்க. அதை வந்து பார்த்து நம்பிராஜன் அந்த குழந்தையை எடுத்து வளர்க்குறாங்க. அவர் தான் வளர்ப்பு தந்தைன்னு சொல்ல நம்பிராஜன். அப்போ வள்ளி கொஞ்சம் பெரிய ஆளாயிட்டு அவர் வந்து முருகப்பெருமானை வந்து திருமணம் பண்ணுறதுக்காக தவம் செய்கிறாரு. தவம் செய்யும் போது திருமால் அந்த பாதத்தை வச்சு வழிபடுறாங்க. அப்போ வந்து நம்ம கணபதினு சொல்கிற விநாயகர் வந்து யானை வ வடிவத்தில் வந்து வள்ளியை வந்து பயப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? இங்கே படிக்கட்டி நம்ம ஏறி வரும்போது நம்மளுக்கு ரைட் சைடில் ஒரு குகை இருக்குது. அந்த குகையில் என்ன இருக்குன்னா உள்ளே வந்து ஒரு சிவபெருமானோட இவர் குகை சித்தர் சாமின்றாங்கல்ல, இந்த குகைக்குள்ளே ஒரு சித்தர் வாழ்ந்ததாக ஒரு ஐதீகமும் இருக்குது. இங்கே இப்பையும் இந்த குகைக்குள்ளே இந்த மலையில் பல சித்தர்கள் தவம் செஞ்சிட்டு இருக்காங்கன்ட்டு கவர்மெண்ட் மூலயமா தொழில்துறை மூலயமா நம்மளுக்கு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க போகிற டைமில். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் நம்ம படிக்கட்டு ஏறி வரும்போது இங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் இருக்குது. அதனால் அது வந்து இந்த படிக்கட்டில் ஏறி போகும்போது ஒரு சிலை கல்வெட்டில் இருக்குல்ல, தமிழ்லேயே அந்த பொறிச்சிருக்காங்க யார் யார் இந்த இந்த கல்வெட்டை கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம மேலே ஏறும்போது அழகான ஒரு வள்ளி முருகர் மயில் இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க முடியும். இங்கே வந்து நிறையா குரங்குகள் எல்லாமே இருக்குது, அது பார்க்குறோம். அதுவும் இந்திய தொழில்துறை கட்டுப்பாட்டில் தான் இந்த கோவில் வழிபடுது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பீடம், கொடிமரம், இங்கே மயில், இது எல்லாத்தையும் மிகப்பெரிய ஒரு ஆலயம் மேலே ஒன்று இருக்குது. அவ்வளோ அருமையான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்கு உள்ளே தான் மிகப்பெரிய ஒரு குகை இருக்குது. அந்த குகைக்குள்ளே போகும்போது நம்மளுக்கு ரைட் சைடில் வள்ளியோட ஃபோட்டோ இருக்கும், வள்ளியோட சிலை ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற கணபதியை நம்ம பார்க்குறோம். உள்ளே ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து வள்ளி, அதுக்கப்புறம் உள்ள இருக்கிற கருவறையில் இருக்கிற கணபதி, அதுக்கப்புறம் இதுக்குள்ளே வள்ளி தெய்வானையை திருமணமான இடம், உள்ள சிலை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்க்குறதே ஆச்சரியமாக இருந்துச்சு. யானை மலைன்னு சொல்கிற யானை பாறைன்னு சொல்கிறாங்க. யானை பாறை எதுக்கு வந்திருக்கு அப்படின்னுட்டா, வள்ளி தவம் செய்யும் போது யானை வந்து இங்கே அவருக்கு காட்சி கொடுத்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இங்கே யானை பாறை அப்படின்ட்டு ஒரு பேர். இதை தொலைவுலேருந்து பார்த்தா அப்படியே யானை மாதிரி அச்சசலாக இருக்குது. இப்போ இவங்க இந்த வழியை வரும்போது முருகனையும் பெருமானையும் தரிசனம் பண்ணிட்டு ஒரு குகைக்குள்ளே தூந்து வராங்க. அப்படின்னா அந்த காலத்தில் இது ஒரு குகைக்குள்ளே ஒரு கோயிலை வச்சு வழிபட்டிருக்காங்க அந்த காலத்தை மன்னர்கள். அதுக்கப்புறம் அந்த சாமி எல்லாமே தரிசனம் பண்ணிட்டு பின்னாடி இது பார்த்தா மிகப்பெரிய ஒரு யானைப்பாறைன்னு சொல்லலாம். இந்த யானைப்பாறையில் ஒரு சின்னதாக ஒரு வழியில் ஒரு படிக்கட்டு இருக்குது. படிக்கட்டுக்கு மேலே நம்ம ஆளுங்க மேலே வந்து ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் இங்கே திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே வேண்டி இங்கே நிறைய அந்த தாலி கயிறு, தொட்டில் இது எல்லாமே கட்டியிருக்காங்க. அதுவும் பார்த்தோம். மேலே இருக்கிற சின்ன இந்த பாறை மேலே, யானை பாறைக்கு மேலே ஒரு கோபுரம் இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு கோபுரம் தான். இதை நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் அப்படியே நடக்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே நம்ம நடந்து போகும்போது எவ்வளோ அழகான நம்மளுக்கான படிக்கட்டு வந்து அவ்வளோ அற்புதமாக நம்ம செதுக்கி கொடுத்துருக்காங்க. எந்த ப்ராப்ளம் இல்லாத. நம்ம போகிறது வந்து வெயில் ஒரு நாலு மணிக்கு, அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு வெயில் அடிக்கலை, காலும் சுடலை. இது மாதிரி டைமில் இந்த யானைப்பாறையை நம்ம பார்த்துட்டு அப்படி இங்கே வந்து ஏறது ஒரு வழி, இறங்குறது ஒரு வழி இருக்குது. நிறைய பேர் வந்து ஏற வழியவே இறங்கிடுறாங்க. ஆனால் இறங்கும் போது இந்த வழியை போகும்போது நிறைய சிற்பங்கள், கல்வெட்டுகள், அந்த காலத்தை வாழ்ந்த மக்களோட இது எல்லாத்தையும் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் வந்து ஒரு குரங்குக்கு வந்து தண்ணி அதிகமாக தாகமாக இருந்தால தண்ணி கொடுத்துட்ருக்காரு நம்மளோட நண்பர் திருமால். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக அற்புதமாக வந்து இந்த குரங்கு வந்து தண்ணி குடிக்குது பொறுமையாக, மனுஷங்க மாதிரியே தண்ணி, குழந்த மாதிரியே தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. அதையும் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் நான் பார்த்து இந்த தண்ணி குடிச்சிட்டு வாயை துடைக்கிறது எப்படி துடைக்கிறதுன்னு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் அப்படியே நம்ம நடந்து போகும்போது இங்கே வந்து ஒரு தண்ணி வசதி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம கீழே இறங்கும் போது படிக்கட்டு வழியாக தான் நம்ம இறங்கணும். இங்கே வந்து படிக்கட்டு அவ்வளோலாம் இல்லை, நல்லா நார்மலாக இருக்குது. ஏறமா ஏறும் போது கஷ்டத்தை விட இறங்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
இறங்கி போகும்போது நம்ம கொஞ்சம் முன்னாடி போகிறதால கொஞ்சம் இந்த காட்டில் ஆனால் அதிகம் யாரும் இந்த டைமில் வந்ததில்லை. ஆனால் இந்த டைமில் வந்து காலையில் ஈவினிங்கில் தான் இந்த நடையை திறப்பாங்க. காலையில் செவன் தேர்ட்டிலேருந்து டுவெல் தேர்ட்டி வரைக்கும் இந்த காலையில் வந்து ஓப்பன் இருக்கும். அதுக்கப்புறம் டுவெல் தேர்ட்டிலேருந்து டூ ஓ கிளாக் வரைக்கும் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க நடை. அதுக்கப்புறம் டூ ஓ கிளாக்லேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் இந்த கோயில் வந்து திறந்துருப்பாங்கன்ட்டு சொல்லியிருக்காங்க. நாம் போனது ஈவினிங் ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம போனோம். அதனால் ரொம்ப ஒரு வெயிலும் இல்லை, நார்மலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ப நடந்து போகும்போது ஒரு ரெண்டு வழி இருக்குன்னு ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த வழியை நம்ம என்னன்னு சொல்கிறேன்னா, ஒன்று வந்து ஒரு வழி ஒரு வழி வந்து ஆசிரமம் போகிற வழி, அதை தான் நம்ம பார்க்குறோம். நம்மளுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கிறது வந்து ஆசிரமம் போகிற வழி, இன்னொன்று வந்து அப்படியே நம்ம கீழே இறங்குற வழி. ஆனால் இந்த ஆசிரமத்தில் பல கோவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. உள்ளே நாம் போகிறது டைம் ஆனதால் நம்ம நிறைய பார்க்க முடியல. மறுபடியும் வரும்போது ஆனால் பார்க்கலாம். உள்ளே வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனால் சுவாமி சச்சினாந்தா அவரோட ச ஜீவ சமாதியும் உள்ளே இருக்குது அதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே உள்ளே என்ன இருக்குன்னா சூரியன் ஒளிப்படாத ஒரு தீர்த்த குளமும் இருக்குது. அது எதுக்குன்னா வள்ளிக்கு காட்சி தந்த முருகர் வந்து வயசானவராக வந்தார். அவருக்கு வந்து தேனும் திணையும் வேணும் அப்படின்ட்டு முருகர் கேட்டிருக்காரு. அதை சாப்பிடும்போது விக்கல் எடுத்தது. அப்போ வள்ளி போயிட்டு இந்த தண்ணியை தான் எட்டுன்னு வந்து கொடுத்தாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் அது வந்து சூரிய ஒளியே படாமல் ஒரு தீர்த்தம், அவ்வளோ அற்புதமான தீர்த்தம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், ஏதாவது உடம்பு வலி, ஏதாவது ப்ராப்ள ப்ராப்ளமாக இருந்தால் இந்த தண்ணியை வந்து குடித்தா தீருன்ட்டு ஒரு ஐதீகமும் இருக்குது. அதை பார்த்துட்டு நம்மளுக்கு கீழே அப்படியே கீழே இறங்கும் போது பாறைகள் இருக்குது. இங்கே சின்ன சின்ன மண்டபம், ஒரு நாலு மண்டபம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவிலில் எதை வச்சு வழிபட்டாங்கன்னு நம்மளுக்கு தெரியல. பட் இது மாதிரி ஒரு இவ்வளோ தான் இருக்குது. என்ன இருக்குன்னு தெரியல, தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பாறை மேலே இருக்கிற அந்த மண்டபத்தை நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். பெரிய பெரிய பாறைகள் இருக்குது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன குளங்கள் இருக்குது. நம்ம பார்த்தது தீர்த்த குளம்னு சொல்லுவாங்களே, இங்கே நிறையா தீர்த்த குளங்கள் இருக்குது. தண்ணி வசதி வந்து குரங்குக்கு அது மாதிரிலாம் இருக்குது. இங்கே பார்க்குறங்கள, இங்கே சின்ன சின்ன பாறைகள் எல்லாமே நிறையா இருக்குது. குளமும் இருக்குது. இப்போ அந்த குளத்துல தண்ணியும் ஒவ்வொரு ஒரு குளத்துல தண்ணி இருக்குது, ஒவ்வொரு குளத்துல வந்து தண்ணி இல்லை. அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு மண்டபம் இருக்குது. மண்டபம்னா நால்கால் மண்டபம்னு சொல்லலாம். அந்த மண்டபம் இருக்குது. இப்போ நண்பர்கள் நாம் வந்து ஒரு கோயிலுக்கு வந்தோம், ஓம் சக்தி கோயிலுக்கு. அது கோயிலுக்கு போகும்போது ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது இந்த வள்ளிமலையை நம்ம கேள்விப்பட்டு, இதோட வரலாறை நம்ம கேள்விப்பட்டு தான் நம்ம எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். அவ்வளோ அற்புதமான ஒரு கோவில். போயிருந்தால் மிஸ் பண்ணாமல் இந்த கோவில் நீங்களும் போய் பாருங்கள். இந்த பாறை மலையெல்லாம் ஏறி இறங்கிட்டு திருப்பி நம்ம படிக்கட்டு வழியாக நம்ம இறங்குறோம். இறங்கும் போது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு படிக்கட்டு தான். ஏறும்போது ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். இறங்கும் போது ரொம்ப டவுன்லாம் இல்லை, நார்மலாக இறங்கும் போது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இதுதான் அந்த நாலாவது மண்டபம். அந்த நாலாவது மண்டபத்தை நம்ம அழகான வீடியோவில் காட்சியளிக்கிறோம். இந்த மண்டபத்தில் சிலைகள் இருக்குது. அந்த சிலைகள்லாம் வியந்து பார்க்குற ஒரு சிலைகள். அம்மன் சிலை இருக்குது, நிறைய கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரி சித்தரோட சிலைகள், அந்த இருக்கிற சுவாமிகளோட சிலைகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த கல்வெட்டு நீங்கள் போனீங்கன்னா, இந்த மண்டபத்தில் போனீங்கன்னா அதோட கல்வெட்டு சிற்பங்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதை நம்ம பார்த்து வியந்து அதுக்கப்புறம் ஒரு தீர் ஒரு குளம் இருக்குது, தாமரை குளம்னு சொல்லலாம். ஏன்னா தாமரை செடி வந்து அதிகமாக இருந்ததால் நம்ம தாமரை குளம்ன்ட்டு நாமளே ஒரு பேரை சுகட்டணும். இதுக்கு பேர் என்னன்னு நம்மளுக்கு தெரியல. இந்த தாமரை குளத்தில் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரொம்ப ஒரு சூடாக இருக்கிற டைமில் ரொம்ப ஜில்லுன்னு ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடலாம் இங்கே நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு தீர்த்த குளம் இருக்குது. அது மாதிரி நம்மளோட வந்த எல்லாரையும் இங்கே நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து ஃபோட்டோ வீடியோ எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அடுத்து நம்ம கிளம்பலாமா. அதுக்கப்புறம் இங்கே ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே சின்ன சின்ன குளங்கள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பாருங்கள் எப்படி இருக்குன்ற அந்த குளத்தை. இங்கே ஒரு சின்ன குளம் இருக்குது. இதெல்லாம் தாமரை செடி இருக்கா, சின்ன சின்ன தாமரை செடி இருக்குது. அங்கே ஒரு மண்டபம், ரொம்ப தூரத்தில் ஒரு மண்டபம் இருக்குது. இங்கே அந்த தீர்த்த குளம் பக்கத்துலேயே அங்கே ஒரு மண்டபம் இருக்கா. இது ஒரு ஆப்போசிட் ஒரு மண்டபம். இங்கே ஒரு நாலு மண்டபம் இருக்குன்னு இங்கே சொல்கிறாங்க. நாமளையும் நாலு மண்டபத்தையும் பார்க்க பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம இந்த தீர்த்த குளத்தில் கொஞ்ச நேரம் நம்ம டைம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கீழே ஒரு வழி போகும். அந்த வழியை தான் நம்ம இறங்கணும். ஏன்னா இந்த காட்டில் ரொம்ப ஒரு அடர்த்தியான ஒரு காடாக இருக்குது. கீழே இறங்கலாம். அப்படியே கீழே இறங்கும் போது அதுக்கப்புறம் அப்படி நம்ம கீழே இறங்கும் போது ஒரு போர்டு போட்டிருந்தாங்க, ஜெயின் கேவ் அப்படின்னா. நம்ம கொஞ்சம் நண்பர்கள் வந்து கீழே இறங்கிட்டாங்க. இந்த போர்டை வந்து நம்ம நிறைய பேர் பார்க்கல. நாம் பார்த்தேன் எவ்வளோ தூரம் இருக்குன்ட்டு அப்படியே நம்ம ட்ரை பண்ணும் போது கொஞ்சம் தூரத்தில் தான் இருந்துச்சு. இதை வந்து இந்த வள்ளிமலைக்கு போனீங்கன்னா மிஸ் பண்ணாமல் பார்க்க ஒரு இடம் தான் இது. எல்லாரும் சொல்லுவாங்கள்ல, ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையான ஒரு சி சிலைகள், கல்வெட்டுகள் இது எல்லாமே இருக்குன்னா அது இங்கே தான் இருக்குது. அதுவும் ரொம்ப தொழில்துறை பாதுகாப்போட ஒரு அழகாக இப்பயும் பராமரிச்சுட்டு வந்திருக்காங்க. போய் பார்க்கலாமா? உள்ளே போகும்போது நம்ம செயின் குகைன்னு சொன்னால் செயின்னா யாருன்னா நம்ம இந்த தீர்த்தக்காரர்கள்னு சொல்லுவாங்கல்ல, இருபத்தி நாலு தீர்த்தக்காரர்கள் இருக்காங்க. அதில் இருபத்தி மூணாவது தீர்த்தக்காரன்ட்டு இதில் கல்வெட்டில் இங்கே எழுதியிருக்காங்க. கல்வெட்டுன்ற இந்த தொழில்துறை, இந்திய தொழில்துறைன்னு இருக்கா, அது கீழே ஒரு புக்கு மாதிரி விரிச்சு மாதிரி இருக்கா, இதில் அது மாதிரி இருக்குது. இது வந்து எந்த நூட் எந்த ஆண்டில் வந்து இது கட்டியிருக்காங்க படிச்சிருக்காங்கலாம் பார்த்தா கிபி எட்நூற்றி பதினாறுலேருந்து எட்நூற்றி நாற்பத்தி மூணில் வந்து அரசன் கங்க ராஜமல்லன் அப்படி வந்து இது செதுக்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து அறுநூற்றி இருபத்தொம்பதுலேருந்து எழுநூற்றி இருபத்தஞ்சு அவரோட கொள்ளு பேரன் சிவமாறனும் இங்கே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று எழுநூற்றி இருபத்தஞ்சிலேருந்து எட்நூற்றி எண்பத்தி எட்டு பேரனோட ஸ்ரீ புருஷ புருஷ அவனும் இங்கே கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிலைகள் பார்க்குறங்கள, ஒரு அம்மனோட சிலை இருக்குது. அவ்வளோ அற்புதமான ஒரு அம்மன் சிலை இருக்குது. அது பக்கத்தில் பட்ட இருபத்தி மூணாவது அது தீர்த்தங்காரர்னு சொல்ல இருபத்தி மூணாவது இது வந்து சமண சமயத்தை சேர்ந்த பாருசுநாதர் அவரோட சிலைகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து பாருங்கள், அவ்வளோ அற்புதமான ஒரு சிலைகள். க அந்த காலத்தில் அது ஆயிரத்தி இரநூறு வருடம் பழமையான ஒரு சிலைகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். அது பக்கத்தில் அம்மன் சிலை இருக்குது. அது பக்கத்துலேயே வந்து மூலிகை அரைத்த ஒரு உரல் உரல்னு சொல்லலாம். இங்கே வந்து இது நம்ம அகத்தியர்லேயும் பார்த்தோம், இங்கேயும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து படுத்து உறங்கின சமண சமயத்தை சேர்ந்த படுத்து உறங்கின ஒரு படுக்கை அறை மாதிரி இருக்குது. அதை நம்ம பார்க்கலாமா? வாங்க. அப்படி கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி, அதோட தலைக்கு வச்சிருக்கிற தலகாணி மாதிரி ரெண்டு பேர் இங்கே படுத்திருக்காங்க. அதான் படுக்கைன்னு சொல்லுவான் அந்த காலத்தில். இப்பயும் அது மாதிரி தான் சொல்லுவாங்க. இங்கே ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி அந்த காலத்து சிலைகள்லேயே இது மாதிரி கல்லுலேயே நம்ம செதுக்கியிருக்காங்க. இது மேலே படுத்தோம்னா நம்மளோட நம்ம நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே இந்த கல்லை வந்து இழுத்து பாசிட்டிவாக கொடுக்கும் அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. இங்கே நிறைய பேர் ட்ரை பண்ணுறாங்க, நம்ம வீடியோவில் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது, இதுக்குள்ளே ஃபிஷ்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாறை கொஞ்சம் மேலே ஒரு அஞ்சு பேர், இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு ஆறு பேர் இருக்குங்களா. இதோட இருபத்தி மூணாம் தீர்த்தக்காரர்களோட சிலைகள் எல்லாமே இருக்குது. அவ்வளோ அற்புதமாக இப்பயும் இந்த இந்திய தொழில்துறை வந்து பாதுகாப்பாக பத்திரமா பார்த்துருக்காங்க. இது ஒரு கேட்டை வச்சு இங்கே வந்து தனியாக யாரும் போக வேண்டாம், ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட போனால் ஒரு நல்ல ஒரு பிளேஸ், நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற ஒரு பிளேஸ் தான் இருக்கும். இங்கே ஒரு அழகான ஒரு குகைக்குள்ளே இவ்வளோ அற்புதமான சிலை எல்லாம் வடிச்சிருக்காங்க அந்த சமண சமயத்தை சேர்ந்த. இது ஒரு குடை, முக்குடைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இதை வந்து பார்க்குறது ஒரு நாகர் மாதிரி இருக்குங்களா, நாகர் தலையில் கொண்ட அது கீழே வந்து இவங்க படுத்துக்கிற மாதிரி அவ்வளோ அற்புதமான நம்ம ஒரு கல் சிலைகளை எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம், ஒரு குகையும் பார்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே கீழே இறங்கி வரும்போது இங்கே இருக்கிற வரலாறு என்னன்னா, வள்ளியும் முருகரும் வந்து திருமணம் செய்த இடம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது இங்கே வந்து இல்லைன்னு திருத்தணியில் வந்து தான் முருகரும் வள்ளியும் திருமணம் செய்து கொடுத்தாரு இந்த நம்பிராஜர். அவரோட அப்பா, வளர்ப்பு அப்பா தான் முருகனுக்கும் வள்ளிக்கும் திருமணம் செஞ்சு வச்சுருக்காங்க. அது ஒரு ஐதீகம் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்க்கணும் நம்ம என்னன்னு நினச்சிங்கன்னா, ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனால் ஒரு ஆசிரமம் இருக்குன்னு சொன்னாங்களா. அங்கே என்னென்ன இருக்குன்னா, வள்ளி வந்து பறவையை விரட்டின ஒரு மண்டபம் இருக்குது. அங்கே மஞ்சள் தேய்த்த மண்டபம்னு இருக்குது. முருகன் நீர் நீர் குடித்த குமரி தீர்த்தமும் அப்படின்னு இருக்குது. சூரிய ஒளிப்படாத ஒரு தீர்த்த மண்டபம், இது எல்லாமே அங்கே இருக்குது. அதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம போகிற வழியில் இதுக்கு எப்படி போனால் ரெண்டு வழி இருக்குது. நம்ம வந்து கோயிலை சுற்றியும் வரலாம். இந்த நம்ம பார்க்குறோங்கல்ல, நம்மளுக்கு ரைட் சைடில் ஒரு வழி இருக்குது. நம்ம போகும்போதே இந்த வழியும் சுற்றி போகலாம், இல்லை முருகனை தரிசிட்டு பண்ணி இப்படி வரலாம். இதில் ரெண்டு வசதியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி பிடிக்கும் அந்த வழியை நீங்கள் போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மிஸ் பண்ணாமல் நீங்கள் வேலூர் வந்தீங்கன்னா, இல்லை நீங்கள் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் இந்த வள்ளிமலையை வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அவ்வளோ வரலாறு இருக்குது. இதை தெரிஞ்சிங்கன்னா நீங்களே வந்து பார்ப்பீங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு கோவிலை நாம் இப்போ நம்ம விசிட் பண்ணியிருக்கோம். நீங்களும் விசிட் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye, see you next வீடியோவில் பார்க்கலாம்.